எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை சங்கீதம் 4:1 நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். இந்நாட்களில் அதிக பாடுகளுக்கூடாக கடந்து சென்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய கரங்களில் கனமுள்ள பாத்திரமாக துலங்க போகின்ற ஒரு நாள் உண்டு. ஏனெனில் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். நமது எதிர்காலம் நமக்கு கேள்விக்குறியாக தெரிந்தாலும் தேவனுடைய சித்தம் ஒருபோதும் நமக்கு எதிராக இராது. நெருக்கம் இருக்கும் இடத்தில் தான் பெருக்கம் உண்டாகும். எகிப்திலே இஸ்ரவேலர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள். தேசம் அவர்களால் நிறைந்தது. எகிப்தின் ராஜா இஸ்ரவேலர் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பெருகாதபடிக்கு நாம் ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கி கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். சாந்தும் செங்கல்லுமாகிய இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். அவர்களுக்கு பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் கட்டளையிடப்பட்டது. ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். நான் உன்னை பொல்லாதவனின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் அவர்களை எகிப்து என்கின்ற நெருக்கத்திலிருந்து மீட்டு பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்த்தார். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு அம்மாவிற்கு தன்னுடைய பக்கத்து வீட்டில் பெரிய மாமரம் இருப்பதை பார்த்துவிட்டு தன் வீட்டில் அப்படி ஒரு மரம் இல்லையே என்று பொறாமை இருந்தது. அந்த மரம் வளரக்கூடாது என்று நினைத்து தன் வீட்டில் இருக்கும் எல்லா குப்பைகளையும் எடுத்துக்கொண்டு போய் அந்த மரத்தின் கீழ் கொட்டினார். இதே மாதிரி ஒரு மாதம் செய்து வந்தார். அந்த வீட்டில் இருப்பவர்கள் தன்னுடன் சண்டைக்கு வருவார்கள் என்று நினைத்தார். ஆனால் யாருமே இவருடன் சண்டைக்கு வரவில்லை. இப்படியே காலம் போகிறது. வழக்கம் போல அன்றைக்கும் குப்பையை மாமரத்தில் கொட்டிவிட்டு செல்ல முயலும் போது அந்த மாமரத்து வீட்டுக்காரர் இந்த அம்மாவிற்கு ஒரு கூடை நிறைய மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தார். இந்த அம்மா மனசு கேட்காமல், நான் தான் தினமும் உங்கள் மரத்தில் குப்பையை கொட்டுகிறேன், இது தெரிந்திருந்தும் எனக்கு எதற்கு மாம்பழம் தருகிறீர்கள் என்று கேட்டார். எங்கள் வீட்டில் இருக்கும் மரம் பெரிய மரம்தான், ஆனால் அதில் பழமோ காயோ காய்க்காது. எப்போதிருந்து நீங்கள் குப்பைகளை கொட்ட ஆரம்பித்தீர்களோ அப்போதிலிருந்து எங்கள் மாமரத்தில் நிறைய பழமும் காய்களும் காய்க்க ஆரம்பித்து விட்டன. அதனால் தான் உங்களுக்கு பழங்களை கொடுத்தேன் என்று சொன்னாராம். இந்த கதையில் அந்த அம்மா அந்த மாமரம் அழிய வேண்டும் என்று நினைத்து குப்பைகளை கொட்டினாலும் அந்த மாமரம் அந்த குப்பைகளை தனக்கு உரமாக்கி மேலும் செழிப்பாக வளர்ந்து விட்டது. இதே போலதான் நம் வாழ்விலும் எம்மை நெருக்குகிற காரியங்களை எல்லாம் எமக்கு உரமாக்கி கொண்டால் சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் விசாரிக்கிற கர்த்தர் நிச்சயமாக எமக்கு விசாலம் உண்டாக்குவார். இந்த நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நெருக்கத்தில் இருக்கும் எங்களை விசாலத்தில் நிறுத்த நீர் வல்லவராகையால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று நன்றி சொல்ல கிருபை தாங்கப்பா. எமக்காக நீர் வைத்திருக்கும் விசாலத்தை நாம் காணும்படி, உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படி எங்களை ஆசீர்வதியுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.